நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. ஆதவன் உதிக்கும் முன் எழுவீர், நம் ஆண்டவர் தோன்றிவிட்டார். இயேசு ஆண்டவர் தோன்றிவிட்டார். ஆதவன் உதிக்கும் முன் எழுவீர், நம் ஆண்டவர் தோன்றிவிட்டார். இயேசு ஆண்டவர் தோன்றிவிட்டார். காலை ஜெபத்தினில் கடவுள் வடிவினில் கர்த்தர் தோன்றிவிட்டார். நம் கர்த்தர் தோன்றிவிட்டார். ஆதவன் உதிக்கும் முன் எழுவீர், நம் ஆண்டவர் தோன்றிவிட்டார். இயேசு ஆண்டவர் தோன்றிவிட்டார்.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதி வியாழக்கிழமை. திருநீற்று புதனை துவங்கி தவக்காலத்தில் அடியெடுத்து வைத்திருக்கிற நாம் ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்ட பிள்ளைகளாக பயணிக்க அழைக்கப்படுகிறோம். ஆண்டவர் மீது நம்பிக்கை கொள்ளுதல் என்பது சோதனைகளில் நிலைத்திருப்பதும், கடவுளின் சித்தத்தில் நம்மை முழுமையாய் ஒப்படைப்பதும், உலகத்தை விட இறைவனை தெரிவு செய்து வாழ்வில் இணைத்துக் கொள்வதனுடைய அடையாளமாக இருக்கிறது. இந்த உண்மைகளை உணர்ந்தவர்களாக அருள் வேண்டி மன்றாடி செபிப்போம்.
ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவரே பேறு பெற்றவர். ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவரே பேறு பெற்றவர்.
இன்று திருப்பாடல் ஒன்று நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. பல்லவியாக ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவரே பேறு பெற்றவர் என்கிற அழுத்தமான வரிகள் பேறு பெற்ற பிள்ளைகளாக நாம் உயர நமக்கு வழிகாட்டுகிறது. பேறு பெற்றவர் என்கிற அடையாளமானது உள்ளார்ந்த அமைதியை அடையாளப்படுத்துகிறது. வாழ்வின் அர்த்தத்தை அது நமக்கு கொடுக்கிறது. நித்திய நம்பிக்கையை நமக்கு அது வலியுறுத்துகிறது. இதை உணர்ந்தவர்களாக அருள் வேண்டி பாடி துதிப்போம்.
ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவரே பேறு பெற்றவர். ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவரே பேறு பெற்றவர்.
இந்த திருப்பாடல் தீயோரின் ஆலோசனையின்படி நடக்க வேண்டாம் என்றும், பாவிகளின் வழியில் நாம் நிற்க வேண்டாம் எனவும், அடுத்தவரை இகழ்வாருடைய கூட்டத்தில் அமர வேண்டாம் எனவும், ஆண்டவருடைய சட்டத்தில் மகிழ்ச்சி கொள்ளுகிற பிள்ளைகளாய் நீங்கள் மாற வேண்டும் என்பதையும் நமக்கு அடையாளப்படுத்தி அழைப்பு விடுக்கிறது. இதை உணர்ந்த பிள்ளைகளாக பேறு பெற்ற வாழ்க்கைக்கான வழியை தெரிந்தெடுத்து தீமைகளை தவிர்த்து கடவுளின் வார்த்தையில் மகிழ்ந்து பயணிக்க அருள் வேண்டி மன்றாடுவோம்.
ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவரே பேறு பெற்றவர். ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவரே பேறு பெற்றவர்.
அவர் நீரோடையோரம் நடப்பட்ட மரம் போல் இருப்பார். பருவ காலத்தில் கனிதந்து என்றும் பசுமையாயிருக்கும் அம்மரத்திற்கு ஒப்பாவார் என்கிற வார்த்தையின்படி இதோ நாம் கடவுளுடைய திட்டத்தை அறிந்து பயணிக்கிற பொழுது, தீமைகளை தவிர்த்து வாழ முயற்சிக்கிற பொழுது, இறைவனை நம்புகிற பிள்ளைகளாக, அந்த அன்பில் நிலைத்திருக்கிற பிள்ளைகளாக, பலனளிக்கும் வாழ்க்கையை வாழ்கிற ஆன்மீக புத்துணர்ச்சியின் அடையாளங்களாக உயர்ந்திருக்கிறோம். இந்த ஆசீர்வாத கிருபைக்காக நன்றி செலுத்தி ஆண்டவரை துதித்து பாடுவோம்.
ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவரே பேறு பெற்றவர்.
ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவரே பேறு பெற்றவர்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். தீயோர் காற்றால் பறக்கப்படுகிற ஒரு தூள் போல, அவர்கள் அடித்துச் செல்லப்படும் பதரை போல இருப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியாக நாங்கள் இருந்து விடாதபடி தடுமாறும் இந்த உலகத்தில் நாங்கள் ஆண்டவரை பற்றி கொண்டு வாழ அருள் வேண்டி எங்களை நிறைவாய் ஆசிர்வதித்து வழிநடத்தும். இயேசுவின் கரம் எங்களை தாங்கி நிற்பதாக. ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இஸ்ரவேலின் துதிகளுக்குள் என்றும் வாசம் செய்பவரே, உம்மை நம்பி வந்த யாவருக்கும் என்றும் நன்மைகள் செய்பவரே, உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே. ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே.